உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கும் என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கும் இனிய வணக்கம். உறவுகளே, நீண்ட நெடிய இடைவெளிக்கு பிறகு என் இனமான உறவுகளை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த காணொளி பதிவுடைய நோக்கம் என்னென்னா, அண்ணன் செந்தில் மள்ளர் மீது வந்து குண்டர் தடுப்பு சட்டம் பதிவு செய்யப்பட்டு அண்ணன் அவர்கள் கடலூர் சிறையில் வந்து அடைக்கப்பட்டுள்ளார் என்பது வந்து செய்தி. அதாவது வந்து அண்ணன் மீது ஏன் குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது என்று இதுவரைக்கும் சரியான விளக்கம் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் கொடுக்கப்படவில்லை. அதாவது தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் கொடுப்பதில்லை. அப்படி அவர் மிகப்பெரிய என்ன குற்றம் செஞ்சாருன்னு இதுவரைக்கும் யாருக்கும் தெரியவில்லை. அதாவது குண்டர் தடுப்பு சட்டம் பதிவு செய்யப்பட வேண்டியவர்கள் வந்து சுதந்திரமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் ஆயுதங்களோடு இன்னும் சுதந்திரமாக சுற்றி திரிகிறார்கள். அது வந்து உளவுத்துறைக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும், மிகப்பெரிய அரசியல் பின்புலம் கொண்ட எல்லாருக்குமே வந்து நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் கூட அவர்கள் மீது, அதாவது அமைதியை சீர்குலைக்கக்கூடிய, சமூகத்தின் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடியவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தை பதிவு செய்ய வேண்டிய மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட காவல்துறை அதிகாரி அவர்கள் எந்த ஒரு குற்ற பின்னணிக்கும் தொடர்பில்லாத ஒருவரை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்தது என்பது மிக வருத்தத்திற்குரியது, மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. ஏன்னா இவர்கள் புனையப்பட்டுள்ள அந்த வழக்கு என்பது, அந்த வழக்கை சார்ந்த ஒரு பெண்மணி என்பது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுக்கு மேல் உள்ளவர். அதாவது அந்த பெண்மணிக்கு முரண் மூன்று பெண் குழந்தைகள் இருக்காங்க. அந்த மூன்று பெண் குழந்தைகளுக்குமே திருமணமாகி குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான உண்மையான தகவல். அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்மணி கொடுத்த அந்த பெண்மணி கொடுத்த வழக்கின் பேரில் வந்து அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் கைது செய்யப்பட்டு பல இங்கே சிறையில் இருந்தார். சிறையில் இருந்த பொழுது மேலும் குண்டர் தடுப்பு சட்டம் பதிவு செய்யப்பட்டு கடலூர் சிறைக்கு வந்து மாற்றப்பட்டுள்ளார் என்பது வந்து தகவல். அதாவது கனிம வளங்களை வந்து கண்கூடாக வெட்ட வெளியில் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான டன் டன்னேஜ்களை வந்து திருடுறாங்க. அவர்கள் மீது எந்த குண்டர் தடுப்பு சட்டமும் இதுவரைக்கும் எந்த மாவட்ட ஆட்சியர் எடுக்கலை, மாவட்ட காவல்துறை எடுக்கலை, மாவட்ட நிர்வாகமும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பொழுது எந்த ஒரு குற்ற செயலுக்கும் குற்ற பின்னணிக்கும் தொடர்பில்லாத ஒருவரை அதாவது வந்து தமிழர்களுடைய மிகப்பெரிய வரலாற்றை வெளிக்கொணர்ந்தார் என்பதற்காக அண்ணன் செந்தில் மள்ளர் மீது வந்து தொடர்ந்து பொய் வழக்குகள் புனையப்பட்டு சிறைப்படுத்தப்படுவது என்பது வந்து இது தமிழர்களுக்கே மிகப்பெரிய இழுக்கு, மிகப்பெரிய அவமானம். ஒவ்வொரு தமிழருக்கும் இது வந்து மிகப்பெரிய அவமானம். அதாவது அதை விடங்கிறது வந்து இது திறனற்ற ஆட்சின்னு கூட சொல்லலாம். இது திறனற்ற ஆட்சியோடைய செயல்பாடுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த ஆட்சியாளர்களும் அப்படி தான் இருக்காங்க. இந்த வந்தேரிகளுடைய ஆட்சியும் அதே போல தான். ஏன்னா இங்கே திராவிடம் என்பது வேறு, தமிழர்கள் என்பது, திராவிடம் என்பது தெலுங்குகளுடைய நாடு, அப்படி தான் சொல்லணும். அதுதான் உண்மை. ஏன்னா திராவிடம் என்பது வந்து திராவிடத்திற்கும் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடுகள் இருக்குது. திராவிடர்கள் வந்து தமிழர்கள் கிடையாது. அதாவது வந்து வீட்டுக்குள்ளே தெலுங்கும் வெளியில் தமிழும் பேசுகிறவங்க தமிழர் கிடையாது. தமிழர் என்பவர் குருதியோடு தனது மாமிச ரச சதையோடு தொடர்புடையவர்கள் தான் வந்து தமிழர்கள். அப்படி இருக்கையில் வந்து தமிழர்களுடைய வரலாற்றை வெளிக்கொணர்ந்த வரலாற்று ஆசான் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் மீது போடப்பட்டுள்ள இந்த குண்டர் தடுப்பு சட்டம் மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அதாவது பாலியல் ரீதியாக எண்ணற்ற அரசியல்வாதிகள் செய்கின்ற குற்றங்களை இந்த காவல்துறையோ இந்த அரசும் மறைத்து மூ மூடி மறைக்கின்றது. அவர்கள் மீது எந்த ஒரு வழக்குகளும் புனையப்படவில்லை. யூடியூபர், அதாவது திராவிட ஆட்சியுடைய ஊழல்களை விரிவாக எடுத்துக்கூட மக்களுக்கு எடுத்துரைத்த சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீட்டில் வந்து மலத்தை கொண்டு போய் கொட்டக்கூடிய அளவிற்கு மிக மோசமான ஆட்சி என்பது வேறு எந்த மாநிலத்தையும் கிடையாது, தமிழகத்தில் மட்டும்தான். அதுவும் தமிழர்கள் இந்த காரியங்களை இணைத்து வெக்கப்படணும். ஒவ்வொரு தமிழர்களும் தலைகுனியனும் உக்கி போகணும். ஏன்னா ஒரு தமிழனோட வீட்டில் போய் மலை, ஒரு திராவிடர்களோட ஆட்சி காலங்களில் மலங்கள் வந்து வீசப்படுது அப்படின்னா அதற்கு தமிழர்கள் ஒவ்வொரு தமிழரும் வந்து வெக்கப்படணும். இந்த ஆட்சி திறனற்ற ஆட்சியோடைய ஆட்சியாளர்களும் இதுக்கு இதுக்கு இந்த மாதிரி செயல்களுக்கு வந்து முக்கிய பொறுப்பு அவங்க தான். ஏன்னா அவர்கள் மீது தான் வழக்கு சட்டப்படி பதிவு செய்யப்படணும். அது சம்மந்தப்பட்டவர்கள் மீது சட்டப்படி வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட வேணும். அதே போல் தான் அண்ணன் செந்தில் மள்ளர்கள் மீதும் புனையப்பட்ட வழக்கு என்பது மிக அப்பட்டமாக தெரிகிறது. இது திராவிடர்களுடைய சூழ்ச்சி. அதாவது வந்து நீ திராவிடர்கள் நினைக்கக்கூடிய யுக்திகள் வந்து இந்த சமூகத்தில் வந்து இனி ஒருபோதும் பலிக்காது. அதாவது வந்து உங்களுடைய திராவிடர்களுடைய யுக்தி, திராவிடர்களோட ஆட்சி முடிவுக்கு வந்துவிட்டது என்பது தான் உண்மையானது. ஒவ்வொரு தேவேந்திரனும் நல்லா அரசியல் நல்லா புரிய தெரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறது உண்மை. அதே போல் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் திராவிடர்களுடைய மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும், அதாவது மா மிகப்பெரிய உலகத்திலே முதல் தற்கொலைப்படை தளபதி என்று அழைக்கக்கூடிய எனது முப்பாட்டான் மாவீரர் சுந்தரலிங்கன் குடும்பனுடைய அந்த அவருடைய அரசு விழாவை கூட வந்து ஒரு அரசால் எடுத்து ஒரு முதலமைச்சர், ஒரு துணை முதலமைச்சர் இருக்கார், சக அமைச்சர்கள் இருக்காங்க. இருந்தும் கூட அவருக்கு மரியாதை செலுத்த முடியவில்லை என்றால் ஒவ்வொரு தேவேந்திரனும் நீ புரிஞ்சுக்கோ. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திரனும் புரிஞ்சுக்க. உன்னோட தலைவருக்கு வந்து அஞ்சலி செலுத்த முடியலை ஒரு முதலமைச்சராக, ஆனால் பல்வேறு இடங்களுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தக்கூடிய முதல்வர், புகழ் வணக்கம் செலுத்தக்கூடிய முதல்வர், உலகின் முதல் தற்கொலைப்படை தளபதி எனது முப்பாட்டான் மாவீரன் சுந்தரலிங்க குடும்பன் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு, நினைவு நாளுக்கு வந்து அஞ்சலி செலுத்த முடியலை அப்படின்னா, புகழ் வணக்கம் செலுத்த முடியலை அப்படின்னா, நீ எந்த இடத்துல உன்னை வைக்கப்பட்டிருக்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. நீ இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் அரசியல் செய்வதற்கு ஊன்றுகோலாக துணை நின்ற சமூகம் இந்த சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்பதை புரிந்து கொள்ளணும். ஒவ்வொரு தேவேந்திரன், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய கொடியை தூக்கிட்டு அலையக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திரனும் புரிஞ்சுக்க. நீ நல்லா தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தேன்னா உடனே அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறு. இல்லை எங்கள் ஆத்தா எங்கள் அப்பா எங்கள் ஆத்தா வந்து என்னை வேற ஒருத்தனுக்கு தான் பெத்தா, வடுகர்களுக்கு பெத்தா, அருந்ததியர்களுக்கு பெத்தா அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணி. நான் அதுக்கு எந்த ஒரு மனப்பாங்கும் நமக்கு கிடையாது, அதில் எந்த ஆட்சேபனையும் எங்களுக்கு கிடையாது. உன்னுடைய தாய் என்னை நல்ல தேவேந்திரனுக்கு, நல்ல குடும்பனுக்கு ஈன்றெடுத்தாள் என்றால் ஒவ்வொரு தேவேந்திரனும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திரனும் உடனடியாக அந்த இயக்கத்திலிருந்து வெளியேறீரு. ஏன்னா இந்த கழகம் ஆட்சிக்கு வரும்பொழுதெல்லாம் எண்ணற்ற தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் வீழ்த்தப்படுகிறான், கொடூரமாக கொலை செய்யப்படுகிறான் என்பது உலகறிந்த உண்மை. அதே போல் உன்னுடைய வரலாறுகளை மறைப்பதற்கான எல்லா யுக்திகளையும் செயல்முறை செயல்படுத்தக்கூடிய அரசு இந்த வந்தேரி அரசு, திராவிட அரசு. உன்னுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய அரசு இந்த திராவிட அரசு. அதாவது ஒரு கூட்டம் உன்னுடைய வரலாறை திருடுது, இன்னொரு கூட்டம் இன்னொரு பக்கம் உன்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி உன்னோட பொருளாதாரத்தை சேதப்படுத்துவதற்கான எல்லா வேலைகளையும் ஒரு சமூகம் செய்து, ம் நீ படிச்சிடக்கூடாது, படித்து அதிகமாக மார்க் எடுத்துட்டா அதை வீழ்த்துவதற்கான வேலைகள்லாம் ஒரு சமூகம், குறிப்பிட்ட சமூகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆக உன்னை வீழ்த்துவதற்கு பல்வேறு கோணங்களில் பல்வேறு திசைகளில் இருந்து அம்புகள் ஏவப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீ நீயாக விழித்தெழுந்தால் தேவேந்திரன் என்கின்ற மிகப்பெரிய அடையாளத்தோடு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வென்றெடுப்போம். இந்த காணொளி மூலமாக மேலும் நான் என் சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு, அதாவது மதிப்பிற்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் எனது அன்பிற்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் இந்த காணொளி மூலம் கேட்டுக்கொள்வது, இரண்டு தலைமைகளும் இணைந்தால் இந்த சமூகம் மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரத்தை மட்டுமல்லாது அரசியல் அதிகாரத்தையும் பெறும் என்பதை இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும் இந்த சமூகத்திற்காக. இந்த சமூகத்தின் ஏற்றத்தாழ்வுகளுக்கு நீங்களே காரணமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மேலும் ஒரு நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை பாலு. வணக்கம் உறவுகளே. என்றும் என் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாலு.